ஹாய் ஃபேன்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு நம்ம அண்ணன் பாலா படம் ரிலீஸு. பாலா அண்ணா பிடிக்குன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு படத்துக்கு போய் ஆகணும். ஆக்டர் ராசு யூடியூப் சேனல் மூலயமா காந்த கண்ணாடி படம் வெற்றி பெற மனதார வாழ்த்துகிறேன். நாளைக்கு எனக்கு என்ன ஒரு ஆசைனா, ராகவா லாரன்ஸ் அண்ணன், பாலா அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பார்த்தாலே வெற்றி தான். படம் பார்க்கணும், அது வந்து அதுதான் எனக்கு பெரிய ஆசை. புரியுதுங்களா? பாலாண்ணா, நீங்கள் கவலையப்படாதீங்க, கன்ஃபார்மு நம்ம படம் வெற்றி பெறும். வெற்றி நமதே. அது வந்து சிவகார்த்திகேயன் படத்தோட மோதுது. அந்த படமும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அதுக்கு தனி கான்செப்ட் இருக்குது, அது அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வரும் பாருங்கள். பாலாண்ணா படம் ஃபஸ்ட்டுனா ஃபஸ்ட் ஹாஃபில் வரும். சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து படம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வரும். படம் எங்கே எப்போ வேணால் வரலாங்க. படம் ஓடினா தாங்க எதுவாக இருந்தாலும். ஒரு ரெண்டு படமும் ஓடும் நம்புகிறேன். அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க படத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு பண்ணுற பெரிய உதவி. புரியுதுங்களா? உங்களால் நான், உங்களுக்காகவே நான். ஆனால் ஃபோனில் சரியாக தெரியாது. ஃபோன் ஃபைவ் ஜி மிஸ் ஆயிடுச்சு. ஃபோனு, பேக்கு, செருப்பு எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கேன். அதனால் கூடிய சீக்கிரம் விரைவில் சிக்ஸ் ஜி ஃபோனுக்கு வந்ததுன்னா வாங்கிடுவேன். கொஞ்சம் தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன் மக்களே. பாலா அண்ணா திரைப்படம் வெற்றி பெற ஆக்டர் ராசு யூடியூப் சேனல் மூலயமா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வெற்றி தான் படம், எப்பயுமே வெற்றி தான்.
இந்த வீடியோ பாலா அண்ணா பார்க்குற வரையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்டர் ராசு உங்களால் நான், உங்களுக்காக மட்டுமே நான். என் உயிரிலும் மேலான சப்ஸ்கிரைபர்காரர்களே, என் சொந்தக்காரர்களே, எல்லாமே நீங்கள் தான். Thank you மக்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you, love you. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு படம் ரிலீஸு அஞ்சாந்தேதி. நாளைக்கு தான் படம் ரிலீஸு, மறந்துடுவீங்க. அதனால் நான் வந்து இப்போ வீடியோ போடுறேன். மறந்தவங்க இதை பார்த்துட்டாவது போங்க. உங்கள் பாலா அண்ணா எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும், அதுதான் வந்து என்னோடய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே, ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. ஒரு கை ஃபோன் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னு தெரியும். ஹெல்ப் பண்ணுங்க மக்களே. லவ் you, love you மக்களே. Thank you, thank you. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you, love you friends.